நாளை இந்திய குடியரசு தின விழாவை முன்னிட்டு இன்று திருநெல்வேலி மாநகராட்சியில் 55 வார்டுகளிலும் சபா கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் திருநெல்வேலி மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலத்தில் 45வது வார்டில் இன்று சபா தலைவர் குறிச்ச ஆனந்த் தலைமையில் சபா கூட்டம் நடைபெற்றது. மேலப்பாளையம் மண்டல பதிவரை எழுத்தர் சேகர், மாமன்ற உறுப்பினர் அமுதா சுந்தர், மேலப்பாளையம் பகுதி திமுக செயலாளர் துபாய் சாகுல் சுந்தர், கண்ணன், ரகுமான் ஷா உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் தண்ணீர் வசதி, சாக்கடை சுத்தம் செய்வது, சாலைகளை அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை கேட்டு 45வது வார்டு மக்கள் மண்டல சேர்மனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட மண்டல தலைவர் உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
மண்டலம் போர் வாட்டர் ஃபுல்லாக எங்களுக்கு பைப் எல்லாம் வேலை பார்க்குறதுக்கு ஆளே இல்லை. அது டப்பா பைப்பு, அது வந்து எங்களுக்கு தண்ணி, உப்பு தண்ணி மக்களுக்கு ரொம்ப இதாக உபயோகமாக இருக்கும். ஒரு தண்ணி வரலன்னா கூட எங்களுக்கு அது வேலை செய்யவே இல்லை. பம்பு பூராமே வேலை எந்த வேலையுமே பார்க்காம கிடக்கு. அதனால் அந்த டப்பா பைப்பை வந்து எங்களுக்கு உடனடியாக வேலை பார்த்து கொடுக்குமாறு மனு சேர்மன்ட்ட நாங்கள் மனுவாக கொடுக்குறோம்.